Hi friends, welcome to Veni's Kitchen. நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோன்னா curdrice thayirsadam எப்படி பண்ணலான்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
அதுக்கு ஃபஸ்ட்டு நான் சாதத்தை நல்லா குழைய விட்டு பருப்பு கடையிற மற்ற வச்சு நல்லா மசிச்சு விட்டுருக்கிறேன். சாதத்தை நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. அப்புறமா ஒரு கப் அளவுக்கு நான் தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். தயிர் சேர்த்து சாதத்தில் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறமா ஒரு கா கப் அளவுக்கு நான் காய்ச்சி ஆற வச்சுன பால் சேர்த்துக்கிறேன். பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறமா நம்ம தயிர் சாதத்துக்கு தேவையானதை தாளித்து எடுத்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு தேவையான ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுவீங்களோ அந்த எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு கடலை பருப்பு சேர்த்துக்கிறேன். கடுகு பொரிஞ்சதுக்கு அப்புறமா மூணு வத்தல் சேர்த்துக்கிறேன். அப்புறமா கொஞ்சமாக நான் கிஸ்மிஸ் பழம் உலர்ந்த திராட்சை சேர்த்துக்கிறேன். அப்புறமா கொஞ்சம் கேஷ்யூ நட் முந்திரி சேர்த்துக்கிறேன். அப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கலர் சேஞ்ச் ஆகுற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அப்புறமா பால் தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிற அந்த சாதத்தில் நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லியை வாஷ் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். அப்புறமா தாளித்து வச்சிருக்கிற அதை கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கடைசியாக உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் சாதத்தில் உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துருக்கனால எனக்கு உப்பு கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு கம்மியாக இருந்தால் இந்த சமயத்தில் கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையான curdrice thayirsadam ரெடி ஆகிட்டு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, Veni's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பை ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.